ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பலத்துக்கு வந்தாச்சு. இங்க பாருங்கள். ஸோ இந்த எல்சி கேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல சிக்னல் வச்சாச்சு. ஸோ எல்லா வேலையுமே மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ பாருங்கள், சிக்னலும் அந்த போஸ்ட்டும் அவங்க வச்சுட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த சைடில் சிக்னலும் வச்சாச்சு, எல்சி கேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா பணிகளும் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.